அமெரிக்காவின் இரண்டாவது இந்திய பெண்ணான usha vance யார் இவங்க, இந்தியாவுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு உள்ளிட்ட பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறார். துணை அதிபராக ஜேம்ஸ் வான்ஸ், அதாவது ஜேம்ஸ் டேவிட் வான்ஸ் அப்படிங்கிறவர் துணை அதிபராக பதவியேற்றிருக்கிறார். இவருடைய மனைவி தான் usha vance அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. இவங்க அமெரிக்காவினுடைய இரண்டாவது பெண் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஏற்கனவே தமிழகத்தை இந்திய வம்சாவளியான தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் முதல் இந்திய பெண் அப்படின்னு எல்லாம் புகழப்படக்கூடிய சூழல்ல இரண்டாவது பெண்ணாக usha vance தற்போது எங்கும் புகழை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இவங்க பிறந்தது கலிபோர்னியாவில் இருக்கிற சாண்டியாகோ அப்படிங்கிற இடத்துல தான் பிறந்திருக்கிறாங்க. தற்போது முப்பத்தி எட்டு வயது ஆகக்கூடிய usha vance ஒரு பயாலஜிஸ்ட், அதாவது இவங்களுடைய அம்மா ஒரு பயாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க பிறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் அவங்க கலிபோர்னியாவுக்கு குடிபெயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல உஷா வான்ஸனுடைய தந்தை ஒரு இன்ஜினியர் அப்படின்னு சொல்லப்படுது. usha vance அங்கு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல இளங்கலை பட்டமும் அதற்கு பிறகு கேம்பிரிட்ஜ்ல மெரிட்ல முதுகலை தத்துவ படிப்பையும் முடிக்கிறாங்க. அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய ஏல் சட்டப்பள்ளியில படிக்கிறாங்க. அங்கதான் jd vance சந்திக்கிறாங்க. இரண்டு பேரும் காதலித்து இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவங்களுக்கு ஆறு வயதில் இவான் அப்படிங்கிற மகனும் நான்கு வயதில் விவேக் அப்படிங்கிற மகனும் இருக்கிறாங்க. இரண்டு வயதில் மிராஃபெல் அப்படின்னு மூன்று குழந்தைகள் இவங்களுக்கு இருக்காங்க. jd vance துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால அமெரிக்காவின் இரண்டாவது பெண் அப்படிங்கிற பெருமையை usha vance பெற்றிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே போல நேற்றைய தினம் பதவியேற்றிருந்த ட்ரம்ப் உஷா வான்ஸை பற்றியும் சில விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக டேவிட் ஜேம்ஸ் வான்ஸை விட usha vance ரொம்பவே புத்திசாலி அப்படின்னு இவங்களை பாராட்டி ட்ரம்ப் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.